வணக்கம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. புளிச்சக்கீரை கொண்டு தயாரித்த இரண்டாம் பரிணாமம் பஞ்சகாவியா தெளித்து இன்றைக்கி பத்து நாள் ஆகுதுங்க. பாருங்கள் எவ்வளோ லென்த்து ஹைட்டு பாருங்கள். இந்த ஹைட்டு பாருங்கள். இந்த ஹைட்டு வந்து டென் டேஸில் வந்தது. இந்த ஹைட்டு டென் டேஸில் வந்தது. இந்த ஜாஸ்மினில் பத்து நாள் தாங்க ஆகுது. எப்படி துளிர் பாருங்கள். துளிர் விட்டு அன்றைக்கி சின்ன சின்ன இலையாக இருந்துச்சு. பத்து நாளில் பாருங்கள் எவ்வளோ லென்த்து வந்துருக்கு பாருங்கள். பாருங்கள் இது இந்த லென்த்து இது வந்து பத்து நாளில் வந்து லென்த்து பாருங்கள். இதில் கூட நல்லா தெரியும். இந்த செடியிலையும் பாருங்கள். இதில் பத்து நாளில் இவ்வளோ ஹைட்டு வந்துருக்குது. ஏற்கனவே இவ்வளோ தூரம் தான் இவ்வளோ தூரம் தான் இருந்துச்சு. இப்போ இந்த ஹைட்டு வந்து பத்து நாளில் வந்தது. இலை இலை பாருங்கள், எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். இலை ஒவ்வொரு லீஃபும் நல்லா ப்ராடாக இருக்குது. அதே போல் லெச்சு கொட்டைக்கீரை பாருங்கள், பழுப்பு ஒன்று கூட இல்லை, எல்லாமே கலர் மாறிடுச்சு. அப்படியே மாதிரி இலையினுடைய சைஸும் பெருசாகிடுச்சு. இலை சைஸ் பாருங்கள், அகலம் பாருங்கள். இப்போ இந்த இலையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அகலம், இவ்வளோ அகலம் இலை. துளு இந்த துளிர் இலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாகிடுச்சு. பத்து நாள் தான் ஆகுது. ஒரே முறை தான் அடித்தோம். புளிச்சக்கீரைக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்குது. நம்ம ரொம்ப குறைவான செலவில் அதிக மகசூல் கிடைக்குது. வெத்தலை பாருங்கள் எப்படி எப்படி துள் நல்லா வந்துருக்குது. இலையெல்லாம் பெருசு பெருசாகிடுச்சு. வெத்தலையில் நல்ல பெரிய இலையாயிடுச்சு. வெத்தலை நிறைய வந்துருச்சு. வெத்தலை பார்த்தீங்கன்னா பாருங்க ஃபுல்லாக. கருவேப்பிலையும் அதே மாதிரி தான். கருவேப்பிலையும் ஒரே ஸ்ப்ரே தான் பண்ணுச்சு. ஒரே ஒரு சிங்கிள் ஸ்ப்ரே, சிங்கிள் ஸ்ப்ரேயில் இவ்வளோ வந்துருக்குது பாருங்க. ஒரே ஒரு ஸ்ப்ரே தான். ஒரே ஸ்ப்ரேயில் இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குது. அதனால் நமக்கு வந்து ஜெகத்குரு ஐயா சொன்னது மாதிரி ரொம்ப குறைவான செலவு, செலவே இல்லைன்னு சொல்லலாம். என்ன சொல்ல போனாக்கா தாராளம் எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தி எல்லா பயிருக்குமே இதை பயன்படுத்தலாம். நன்றி.